குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமியில் சேரிட்டபிள் வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச்லேருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும். இந்த எக்ஸ்பீரியன்ஸுன்றது வந்து ரொம்ப அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸு. ஏன்னா நாலாயிரம் வருஷங்களாக பலரும் கோ த்ரூ பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து சாதாரண மனிதர்களுக்கு தெரியாது. கடவுளை பற்றி தேடி வருபவர்களுக்கு மட்டும்தான் இது புரியும். அதனால் நிச்சயமாக கவனமாக கேட்டால் தான் இது புரியும். அது வளர வளர தான் புரியும். கடவுளை பற்றி தெரிய தெரிய தான் புரியும். அதனால் ரொம்ப கவனமாக கேட்டு ஆழமாக கேட்டு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முன்னாடி வந்துகிட்டே இருக்கும்போது இன்னும் இன்னும் இந்த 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 மெசேஜில் சொல்கிற விஷயங்கள் புரிய வரும். இல்லாட்டி புரியாது. கடவுளுடைய சக்தியை நீங்கள் கேளுங்க, அதோட கவனமாகவும் கேளுங்க. அப்போ நிச்சயமாக உங்களுக்கு இது புரியும். எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இந்த கெட்ட சக்தின்றவன் இந்த உலகத்தில் நடந்துகிட்டே இருக்குது. அவன் செயல்களை செய்து கொண்டே இருக்கிறான். அவன் எது எந்த காலத்துலையும் நிறுத்த போகிறது இல்லை. இந்த நாலாயிரம் வருஷத்தில் ஜெயித்தவங்க இருக்கிறாங்க பாருங்கள், வெற்றி பெற்றவர்கள். யாருமே இவனுடைய செயலை நிறுத்துனது கிடையாது. செயலை நிறுத்துனதே கிடையாது. அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கும். அவங்க எப்படி ஜெயிச்சாங்கன்னு நான் பார்த்தா ஒரே ஒரு வழியில் தான் ஜெயித்தாங்க. இக்னோர் பண்ணிட்டாங்க. அவனை இக்னோர் பண்ணிவிட்டு முன்னாடி போயிட்டே இருந்தவங்க தான் ஜெயித்தாங்க. அவங்க பாடுபட்டாங்க, அவன் நிறைய பிரச்சனை கொடுத்தான், எல்லாம் நடந்தது. ஆனால் அவங்க இக்னோர் பண்ணிட்டாங்க. அவன் இப்படி தான் பண்ணுவான், என்ன பண்ணுறது, அவன் கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போகிறவங்க மட்டும்தான் ஜெயித்தாங்க. இல்லாட்டி அவன் செயல்பாடு எப்போதுமே நடந்துட்டு தான் இருக்கும். பாருங்கள், கெட்ட சக்தி எப்படி செயல்படுவான் எப்போவுமே வெளியிலேருந்து நினைக்காதீங்க. உங்களுக்குள்ளேயே கூட சோம்பேறித்தனம், லேசினஸ்ஸு, லெத்தார்ஜினஸ்ஸு, அப்புறம் வந்து ப்ரொக்காஸ்டினேஷன், ஓகே நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்றது அப்படின்றது சிந்தனைகளை சித்திர வெடிக்கிறது, கான்சன்ட்ரேட் பண்ண விடாமல் பண்ணுறது, நம்பிக்கை இல்லாமல் பண்ணுறது, பயம் கொடுக்கறது, வேதனை கொடுக்கறது, எல்லாமே அவன் உள்ளே இருந்து நமக்குள்ளேருந்து பண்ணுவான். எப்பவுமே கெட்ட சக்தி வேற ஒருத்தர் மூலமாக வருவான்னு நினைக்காதீங்க. உங்களுக்குள்ளே நிறைய செயல்பாடை போட்டு கொண்டு வருவான். ரைட்டுங்களா? அதெல்லாம் ஓவர் கம் பண்ண கற்றுக்கணும். நாடா இப்படி பண்ணுற, நீ தான் பண்ணுற அப்படின்னு அவனை கண்டுபிடிக்க தொடங்கணும். அது ஒரே ஒரு வழி என்ன தெரியுமா இருக்குது? கடவுளுடைய அன்பை உணர்வது தான் ஒரே வழி. அவர் இருக்கார், அவர் அன்பாக இருக்கார், அவர் என்னை பார்த்துப்பார், நிச்சயமாக இதில் இருந்தெல்லாம் என்னை மேலே கொண்டு வந்துடுவார், அவருடைய தயவு எனக்கு எப்பவும் இருக்கும், கருணை கருணை எப்பவுமே இருக்கும், எப்பவுமே என்னை கொண்டு வந்துடுவார் அப்படின்ற பேச்சு உங்கள் வாயிலேருந்து வந்துகிட்டே இருக்கணும். அது மட்டும்தான் அவனை இக்னோர் பண்ண விடும்.
சொன்ன மாதிரி அவனை அவனை தோக்கடித்து அழிக்கலாம் முடியாது. அது அவரால் தான் முடியும். அவர் கடைசியில் பண்ணுவார். கல்கி அவதாரம் வந்துட்ட அப்புறம் நடக்க போகிறது அதுதான், ரைட்டா? அவனை மொத்தமாக அழித்து அவன் மொத்தமாக க்ளோஸ் பண்ணி விட்ருவார். நம்மளால் க்ளோஸ் பண்ண முடியாது. நம்மள அது வரைக்கும் என்ன பண்ணணும்? அவனே இக்னோர் பண்ணணும். அவன் கிடக்குறான் அப்படின்னு இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நிச்சயமாக அவன் நமக்குள்ளே இப்படிலாம் பண்ணுவானா, நான் சொன்னால நமக்குள்ளே பண்ணுறதெல்லாம் நமக்குள்ளேயும் பண்ணுவான், மற்றவங்கள வச்சு நம்மளை வெறுப்பேற்றுவான், மற்றவங்கள வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணுவான். நம்ம என்ன நினச்சாலும் எது எதனா ஒன்று செய்ய நினச்சா அது எதிராக வந்து நிறைய விஷயங்களை மற்றவனை வச்சு வேற ஒரு ஆளை வச்சு கெடுப்ப கெடுக்க பார்ப்பான். நம்ம முன்னாடி போக விடாமல் பண்ணுவான். இதெல்லாம் வந்து வெளியிலேருந்து எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ். ரெண்டு விதம் இருக்குது. இன்டர்னல் ஃபோர்ஸும் இருக்குது, எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் இருக்குது. இன்டர்னல் ஃபோர்ஸ் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அதெல்லாம் செஞ்சு உள்ளே செய்கிறது அவன். இதை தாங்கணும். இதை தள்ளி தள்ளி விடுறதுக்கு ஒரே வழி கடவுளை டைட்டாக பிடிச்சிக்கணும், பிள்ளையானவரை டைட்டாக பிடிச்சிக்கணும், உயிரானவரை டைட்டாக பிடிச்சிக்கணும். இவங்க மூணு பேர் தான் என்னை காப்பாற்ற முடியும்னு சொல்லிகிட்டே இருக்கணும். வேறு வழியே கிடையாது. அது உள்ளே இருந்து செய்கிற வேலை. உள்ளேருந்து இந்த பயம், சந்தேகம் இதெல்லாம் கொண்டு வருவான் பாருங்க. எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டு நம்மளை டம்ப் பண்ணிடுவான். இது உள்ளேருந்து செய்கிறது. ஆனால் வெளியிலேருந்து செய்கிறது, வெளியில் இருக்கிற ஆளை வச்சு நிறைய பிரச்சனைகள் பண்ணுவான், நிறைய நெகட்டிவ் கொடுப்பான், நிறைய நமக்கு வெறுப்பை கொடுப்பான், நமக்கு அப்செட்டை கொடுப்பான், நமக்கு முன்னாடி போகவே தோண விடாமல் பண்ணிவிடுவான். இந்த மாதிரிலாம் அவங்கள வச்சு பண்ணுவான். அதனால் எல்லா விதத்துலேயும் பண்ணிகிட்டே இருப்பான். உள்ளேயும் உள்ளேயும் பண்ணுவான், வெளியேயும் பண்ணுவான். ஆனால் ஒரே ஒரு விஷயம் எது உங்களை காப்பாற்றுன்னா கடவுளுடைய தயவை எப்பொழுதும் எதிர்பார்ப்பது, அவரை டைட்டாக பிடிக்கிறது, அவரையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் தெரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிறது, அவர் கூடயே நடக்கிறது, நீங்கள் போதும்னு சொல்கிறது. இது நல்லா சொல்ல புரிஞ்சு சொல்ல கற்றுக்கணும். நீங்கள் போதும், என்ன வேணால் ஆகட்டும், நீங்கள் போதும், நீங்கள் இருக்கீங்களே போதும், அவ்வளோதான். ஏன்னா கடைசியாக நம்ம அவர்கிட்ட தான் இருக்க போகிறோம். அதனால் நீங்கள் அவர் நம்ம கூட இருந்துட்டாருன்னா அப்புறம் கவலையே கிடையாது. என்ன வேணால் இவன் பண்ணிக்கிட்டோம், டெஸ்டினேஷன் அவர் தான் டிசைட் பண்ண போகிறார் இல்லையா? அதனால் கவலைப்படாமல் இருக்க முடியும். அப்போது இவனோட செயலை இவனை இக்னோர் பண்ணுறது, இவனை இவனை ஜெயிக்கிறது, இவனை பற்றி யோசிக்காமல் இருக்கிறதுக்கா ஒரே வழி என்னது? அவருடைய ஆழ்ந்த அன்பை தெரிந்து கொள்ள வேண்டியது, அன்கண்டிஷனல் லவ்வை புரிந்து கொள்ள வேண்டியது. நம்ம எப்போவுமே அவர் விரும்புகிறாருன்னு தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் அவர் அரவணைச்சு நம்மளை மன்னித்து நம்மளை எடுத்துப்பார் அப்படின்ற நம்பிக்கை எப்போவுமே உள்ளே இருக்கணும். ஓகேங்களா? அதுதான் அகாப்பே லவ்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஆழமான அன்பு அது. அதுதான் அதை சொல்ல முடியாத அன்பு. மனித உலகத்தில் இருக்கிற எல்லா அன்பை விட, அன் அம்மாவின் அன்பை விட பலமான ஒரு அன்பு. அந்த அன்பை நீங்கள் டைட்டாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா, கடவுளானவரையும் பிள்ளையானவரையும் உயிரானவரையும் அது செயல்படுற விதத்தையும் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியை தருமே தவிர, நீங்கள் எப்போதும் இவனை ஜெயிச்சுட்டு தோக்கடிச்சிட்டுலாம் நிம்மதி அடையவே முடியாது.
வெறும் அந்த அந்த இது என்ன சொல்கிறது, மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ்லாம் சொல்கிறது, ஆ அதெல்லாம் அது பண்ணலாம், அது முறியடிச்சிடலாம். ஒன்றும் முறியடிக்க முடியாது. இங்கே முறியடிக்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான், உங்கள் உள்ளத்தை முறியடிக்க வேண்டும். உள்ளத்தில் வர்ற கெட்ட சக்தியை செய்கிற தன்மைகளை முறியடிக்க முடியும். அது உங்களால் முடியும். வெளியில் இருக்கிறது ஒன்றும் பண்ண முடியாது. அது பாட்டு பண்ணிகிட்ருக்கோம், இக்னோர் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கிற சக்தி உங்களுக்குள்ளே வரணும். அது நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும். அது கடவுளோட பலத்தால் தான் பண்ண முடியும், கடவுளோட அன்பால் தான் பண்ண முடியும். அந்த அன்பை தேடுங்கள், அன்பை பிடித்து கொள்ளுங்கள், அந்த சக்தியை பிடித்து கொள்ளுங்கள், கடவுளின் பலத்தை பிடித்து கொள்ளுங்கள், பிள்ளையானவரின் அன்பை தேடுங்கள், உயிரானவரின் என்ன சொல்கிறது அட்வைஸை கேளுங்க, கவுன்சிலிங்கில் இருங்க, உட்காருங்க. அவர் உள்ள உள்ளேருந்து அழகாக சொல்லிக் கொடுப்பார். அதை கேட்குற மனசு, கேட்குற சிந்தனை, கேட்குற சக்தி உங்களுக்கு கிடைச்சிட்டாலே நீங்கள் இந்த உலகத்தை ஜெயித்து விடுவீர்கள். அப்படி தான் கெட்ட சக்தியை இக்னோர் பண்ண முடியும். இக்னோர் பண்ணுறதுக்கான வழியை நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் ஆழமாக கேட்டால் தான் புரியும்னு நான் சொன்னேன். நிச்சயமாக ஒரு பத்து தடவை கேளுங்க, அப்போ தான் இது புரியும். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.